கொழும்பு தேசிய நூலக வளாகத்தில் வைத்து தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்களுக்கும் தேசியவாத அமைப்பு என கூறிக்கொள்ளும் குழுவிற்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பில் இன்று விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
விசாரணைகளை மேற்கொண்ட கர்வாத்தோட்ட போலீசார் மேலதிக விசாரணைகளுக்காக இன்று இரண்டு குழுக்களையும் அழைத்தனர். தேசியவாத அமைப்பான தேசப்பிரேமி ஜாதிக பெரமுன என்ற அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த பொது மாநாட்டின் போது கடந்த வியாழக்கிழமை இந்த மோதல் ஏற்பட்டது. இதன் போது தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் என்று கூறப்படும் நான்கு உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு இடையூறு விளைவித்ததாகவும் இதனையடுத்தே மோதல் ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் தேசிய மக்கள் சக்தியின் நான்கு உறுப்பினர்கள் காயமடைந்த நிலையில் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் பிரதான வேட்பாளர்கள் அனைவரும் நாட்டை பிளவுபடுத்தும் முயற்சிக்கு ஆதரவளிப்பதாகவும் பௌத்தத்தை அழிக்கவும் போர் வீரர்களை காட்டிக் கொடுக்கவும் தயாராக இருப்பதாகவும் வலியுறுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்விலேயே மோதல் இடம்பெற்றுள்ளது.